சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினொன்னாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவர் வசனம் தந்தார். ஆண்டவர் வசனம் தந்தார். அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. ஆண்டவர் வசனம் தந்தார். அந்த வசனத்தை பிரசித்தப்படுத்துகிறவர்கள் மிகுதி. ஆனால் ராஜாக்களும் தத்தளித்து ஓடக்கூடிய விதமான சூழ்நிலைகளை அவருடைய வசனம் உண்டு பண்ணினது என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் வசனம் தந்தார், உண்மைதான். அநேகம் அநேகம் ஜனங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள், உண்மைதான். பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாயிருந்தாலும் ராஜாக்களாயிருந்தாலும் அந்த வசனத்திற்கு பாத்திரனாய் இல்லாதவர்கள் தத்தளித்து ஓடுகிற சூழ்நிலை உண்டாகும் என்பதை இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை நாம் ஒன்றும் தெரியாதவர்களாயிருக்கலாம், ஒன்றும் புரியாதவர்களாயிருக்கலாம். ஆண்டவர் உண்டு, ஆண்டவருடைய வசனம் உண்டு, அதை கற்று தேர்ந்தவர்களாய் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இரட்சகர் ஒருவர் உண்டு என்று அறிந்து அவருடைய வசனத்துக்கு பயந்து நடுங்கிறவர்கள் மேல் கர்த்தருடைய கிருபை உண்டாகும். அது யாராயிருந்தாலும் சரிதான். பதிமூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் அடுப்பினடியில் கிடக்கிறவர்களாயிருந்தாலும், ஒருவேளை கல்வி அறிவில்லாதவர்களாயிருந்தாலும், சமைக்கிற ஸ்திரீகளாயிருந்தாலும், வெளி உலகம் தெரியாதவர்களாயிருந்தாலும், பொன் வெள்ளியின், அதாவது பசும் பொன்னுடைய நிறம் போல, ராஜாளி கழுகினுடைய இறகை போல மகிமை உள்ள வாழ்க்கையை, மகத்துவம் நிறைந்த வாழ்க்கையை தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் பசும் பொன் உலாவுகிறது போல பரிசுத்த ஸ்தலத்திலே வீற்றிருப்பதற்கான மகிமையை கர்த்தர் நமக்கு அவர் தருவார். நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். இவ்வண்ணமாக பைத்தியங்களை தெரிந்து கொண்டு ஞானிகளை வெட்கப்படுத்துகிற தேவன் பைத்தியங்களுக்காக இரட்சிப்பை அருளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் மரணத்துக்கு நீங்கும் வழிகளையும் உண்டு பண்ணுவார்.